ஆனந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நத்தார் பண்டிகையை கொண்டாடுவதற்கு மக்கள் தயார். இன்று நள்ளிரவு தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள். கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு இந்தியாவிடமிருந்து 2371 மில்லியன் ரூபாய் நிதியுதவி. மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே எந்த ஒரு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்படும், அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பு. மழையினால் அழிவடைந்த நெல் உள்ளிட்ட 5 வகையிலான பயிர் செய்கைகளுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் நட்டஈடு. ஜாலவில் உள்ள வீட்டின் மீது இரண்டாவது தடவையாகவும் துப்பாக்கி பிரயோகம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் நத்தார் பண்டிகைக்கு இன்னும் சில மனத்தியாலங்களே உள்ளன. இலங்கையில் உள்ள கிறிஸ்தவ மக்களும் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களுடன் இணைந்து நத்தார் பண்டிகையை வரவேற்க தயாராக உள்ளனர்.
அவர் அரசு மாளிகையில் பிறந்திருக்க இயலுமாக இருந்தாலும் ஏழைகளுக்காக தொழுவத்தில் பிறந்து உலகிற்கு விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் போதித்த இரட்சகரின் பிறந்த நாள் நத்தார் தினமாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து பெத்லஹேம் நகரின் தொழுவத்தில் ஏழைகள் உலகின் துன்பப்படும் அனைத்து மக்களுக்காகவும் பிறந்தார். லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தமக்கு விடுதலையின் பாதையை காட்டிய அந்த போதகரின் பிறப்பை மிகுந்த மகிழ்வுடன் கொண்டாடுகின்றனர். உலகின் முக்கிய கிறிஸ்துமஸ் ஆராதனை வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பெசிலிக்காவில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வுக்கு பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தலைமை தாங்குவார். அதன் பின்னர் சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் கிறிஸ்துமஸ் செய்தியை மக்களுக்கு அறிவிப்பார். நாட்டின் பிரதான ஆராதனை இந்த வருடம் ஜாயல வியாகுல அன்னை தேவாலயத்தில் கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் நடைபெறவுள்ளது.
குருநாகல் அன்னம்மாள் தேவாலயத்திலிருந்து இம்முறை நத்தார் நள்ளிரவு ஆராதனை சிரச தொலைக்காட்சியில் நேரலையாக ஒளிபரப்பாகின்றது. குருநாகல் மறைமாவட்ட ஆயர் கெரல்ட் ஆண்டனி தலைமையில் ஆராதனை நடைபெறவுள்ளது. அதன்படி இன்றிரவு 10:30 மணிக்கு நேரடி ஒளிபரப்பு ஆரம்பமாகின்றது.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் சில பகுதிகளில் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு மூதூர் இருதய நகர் தேவாலய வளாகம் இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கரோல் கீதங்களுடன் சிறுவர்கள் நடனமாடி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புத்தளம் மதுரங்குழி நகரத்தில் உள்ள தேவாலயங்களும் நத்தாரை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளன. டயகம புனித அந்தோணியார் தேவாலயத்திலும் நத்தார் ஆராதனைகளுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் இன்றும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
கொழும்பு மாநகரின் பாதுகாப்புக்காக 6500 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். சிவில் உலகில் 600 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே நாட்டின் ஏனைய நகரங்களின் பாதுகாப்புக்காக 45,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தினை முன்னிட்டு சில சிறப்பு ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. 27ஆம் திகதி இரவு பதுளைக்கு விசேட ரயிலும் கொழும்பு கோட்டைக்கு விசேட ரயிலும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி முகாமையாளர் NJ. இதிபொலகே தெரிவித்தார். டிசம்பர் 28ஆம் திகதி காலை பதுளைக்கு விசேட ரயிலும் 29ஆம் திகதி இரவு பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு விசேட ரயிலும் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ்தேவி கடுகதி ரயிலின் மேலதிக பெட்டிகளை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
செய்திகள் தொடர்கின்றன. ஜாயில பிரதேசத்தில் வீடொன்றை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டினால் வீட்டின் நுழைவாயில் சுவர் மற்றும் அருகிலுள்ள 2 வீடுகளின் மதில் ஆகியவற்றுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட போது வீட்டில் எவரும் இருக்கவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். T56 ரக துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் 40 தடவைகள் சுடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக கூறப்படும் பட்டுவத்தை சாமர என்பவரினால் உறவினரின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னரும் கடந்த 15ஆம் திகதி இரவும் இந்த வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த 2 துப்பாக்கிதாரிகளினால் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் தொடர்பில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர்.
இந்த குழுவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் இணைக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 99 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவற்றில் 55 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை நேற்று கூடிய போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானத்துக்கு அமைவாக புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதற்கு சட்டமா அதிபரின் அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. குறித்த சட்டமூலம் அடுத்த மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
சமூக பொருளாதார அபிவிருத்தி மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக இந்திய அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டுள்ளது. அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිවරයා විසින් ඉදිරිපත් කරන ලද කැබිනට් පත්‍රිකාව ඉන්දියාව සහ ශ්‍රී ලංකාව අතර සමාජ ආර්ථික සංවර්ධනය සහ ද්විපාර්ශ්වික සහයෝගීතාවය ශක්තිමත් කිරීම සඳහා ක්‍රියාත්මක කරන ව්‍යාපෘතියක් සම්බන්ධයෙන් අවබෝධතා ගිවිසුම අත්සන් කිරීම.
ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைய இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் சமூக பொருளாதார அபிவிருத்தி மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திடுவதற்காக இந்திய அரசாங்கத்தினால் 2371 பில்லியன் ரூபாய் நன்கொடை கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வழங்கப்பட உள்ளது.
මේ යටතේ ඉන්දියානු රජය විසින් රුපියල් මිලියන 2371ක ප්‍රදානයක් නැගෙනහිර පළාතේ සංවර්ධන ව්‍යාපෘති මාලාවක් ක්‍රියාත්මක කිරීම සඳහා ලබා දීමට නියමිතයි.
இவ்வாறு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் கிடைக்கின்ற நிதி கிழக்கு மாகாணத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள், அந்த மாகாணத்தின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்தல், அந்த மாகாணத்தின் மக்களின் சமூக பலத்தை அதிகரிப்பதற்கான நோக்கத்தில் இந்த செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
මේ අවබෝධතා ගිවිසුම අත්සන් කර ව්‍යාපෘති ක්‍රියාත්මක කිරීමේ පරමාර්ථය නැගෙනහිර පළාතේ යටිතල පහසුකම් සංවර්ධනය කිරීම, ඒ පළාතේ ආර්ථික සංවර්ධනය ඉහළ නැංවීම සහ ඒ පළාතේ ජනතාවගේ සමාජ සවිබල ගැන්වීම කියන මූලික අරමුණ තමයි මේ ව්‍යාපෘති ක්‍රියාත්මක කිරීමේ අපේක්ෂාව බවට පත් වෙන්නේ.
அதன்படி கல்விக்காக 350 மில்லியன் ரூபாவும், சுகாதாரத்திற்காக 780 மில்லியன் ரூபாவும், விவசாயத்திற்காக 620 மில்லியன் ரூபாவும், மீன்பிடிக்காக 230 மில்லியன் உள்ளிட்ட 33 திட்டங்களுக்காக 2371 மில்லியன் ரூபாய் நன்கொடை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளது.
ඒ අනුව අධ්‍යාපනය සඳහා රුපියල් මිලියන 315ක්, සෞඛ්‍ය සඳහා රුපියල් මිලියන 780ක්, කෘෂිකර්මාන්ත සඳහා රුපියල් මිලියන 620ක්, ධීවර කර්මාන්ත සඳහා රුපියල් මිලියන 230ක් ඇතුළු ව්‍යාපෘති 33ක් සඳහා ඉන්දියානු රජය රුපියල් මිලියන 2371ක ප්‍රධානයක් කැබිනට් මණ්ඩලය විසින් මේ කැබිනට් පත්‍රිකාව විසින් අනුමැතිය ලබා දෙනු ලැබුවා.
இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
විශාල චෝදනාවක් එල්ල කරනවා සමාජ මාධ්‍ය හා හැමතැනින්ම අනුර
பாரிய குற்றச்சாட்டு ஒன்று சமூக ஊடகங்களில் பரவுகின்றது. தோழர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட அமைச்சர்களின் முகப்புத்தகத்தின் பழைய பதிவுகளை வெளியே எடுத்து இட்கா உடன்படிக்கைக்கு எதிராக நூலகத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுத்தனர். இன்று அந்த ஒப்பந்தத்திற்கு கையொப்பமிடப் போகின்றனர் அல்லது தீர்மானித்துள்ளனர். அப்படியென்றால் இந்தியா இப்போது நல்லது என்ற வகையில் அந்த பழைய கால கதையுடன் இந்த புதிய காலத்தின் கதையை வெட்டி போடுகின்றனர். அவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு என்ன கூறுகின்றீர்கள்?
වුණා අර ඒ කාලේ කතායි මේ කාලේ කතාත් එක්ක. ඔය තියෙන චෝදනාවට මොකද්ද කියන්න තියෙන්නේ?
ජාත්‍යන්තර වෙළඳ ආරක්ෂක ආදී ඕනෑම ගිවිසුමක් සම්බන්ධයෙන් අපි තීන්දුව ගන්න ලබන්නේ
சர்வதேச சந்தை பாதுகாப்பு தொடர்பான உடன்படிக்கைகளை நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே தீர்மானிக்கின்றோம். நாம் எந்தவொரு உடன்படிக்கை தொடர்பிலும் பகிரங்கமாக பேசுவதற்கு தயாராக உள்ளோம். இந்தியாவுடன் மாத்திரமல்ல, எந்தவொரு நாட்டுடனும் அது தொடர்பான உடன்படிக்கையை ஆராய்ந்து பார்த்து செயற்பட தயாராக உள்ளோம். இந்த நாட்டில் இப்போது செய்ய வேண்டியது என்ன என்பதும் மக்களின் விருப்பம் என்ன என்பதும் மாத்திரமே எமது பிரதான நோக்கமாகும். இது தொடர்பில் பகிரங்கமாக கலந்துரையாடுவதற்கு நாம் தயாராக உள்ளோம். கலந்துரையாடுவதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில குழுக்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கின்றன. அது அவர்களின் உரிமை. ஆனால் அவர்களுக்கு பொருளாதார நிலையில் நாட்டினை வங்குரோத்து நிலைக்கு இட்டு செல்லல் அல்லது பொருளாதார சீர்குலைவுக்காகவே முயல்கின்றனர். நாம் எந்தவொரு உடன்படிக்கை தொடர்பிலும் மக்களுடன் கலந்துரையாடுவதற்கு தயாராக உள்ளோம்.
ඉදිරියේත් ඒ සාකච්ඡා ඉස්සරහට ගෙන යන සූදානම් නැත්නම් මේවා එකක්වත් අත්සන් කරලා අවසන් නැහැ.
மட்டக்களப்பு பாலாச்சோடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத் கருத்து தெரிவித்தார்.
இன்று புதிய அரசு பொறுப்பேற்றிருக்கின்றது. புதிய ஒரு நம்பிக்கை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். ஊழலற்ற நியாயமான முறையிலே நாம் இனமத பேதம் கடந்து சேவையை செய்வோம் என்று அந்த அடிப்படையிலே எதிர்காலத்திலே இந்த மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு அரச நிதியினால் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட பல்வேறு வீட்டு திட்டங்களை நிறைவுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கும். இந்த விடயத்தை நாங்கள் அரசாங்கத்துடன் உரிய அமைச்சர்களுடன் பாராளுமன்றத்திலே கொண்டு செல்ல இருக்கின்றோம். ஆகவே எதிர்காலத்திலே அவ்வாறான செயற்திட்டங்களுக்கு எங்களுடைய அழுத்தங்களை நாங்கள் பிரயோகிக்க இருக்கின்றோம்.
பிரபல பாடகர் பிரியா சூரியசேன தனது 80வது வயதில் இன்று காலை காலமானார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் காலமாகியுள்ளார்.
பிரியா சூரியசேன 1968ஆம் ஆண்டு மயிலா பாடகராக இசைத்துறையில் பிரவேசித்தார். பின்னர் 1972ஆம் ஆண்டு முதல் மெல்லிசை பாடல்களை பாடத் தொடங்கினார். இவ்வருட சுமதி விருது வழங்கும் விழாவில் பிரியா சூரியசேன இசைத்துறைக்கு ஆற்றிய சேவைகளை பாராட்டி சுமதிபால ஞாபகார்த்த வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். பிரியா சூரியசேனவின் பூதவுடல் நாளை காலை பொதுமக்கள் அஞ்சலிக்காக நுகேகொட கங்குட பாடசாலை மாவட்டத்தில் உள்ள அன்னாரின் வீட்டில் வைக்கப்படவுள்ளது.
හාසිටනින් ඈත ලෝකයෙන් ඇවිත් මේ ලොවෙන්නේ හාසිටනින් ඈත ලෝකයෙන් ඇවිත් මුදුන්.
அதிக மழையுடன் கூடிய வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட 5 வகையான பயிர்ச்செய்கைகளுக்கு நட்டஈடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
මේ හානි ආපදාව අවම කර ගැනීම සඳහා කැබිනට් මණ්ඩලයේ අවධානය යොමු වෙලා තිබෙනවා.
இந்த அனர்த்தத்தின் பாதிப்பை குறைப்பது தொடர்பில் அமைச்சரவை கவனம் செலுத்தியுள்ளது.
ඒ අනුව ගනු ලැබූ තීන්දුව තීරණ කිහිපයක් තියෙනවා.
அது தொடர்பாக எடுத்த தீர்மானங்கள் சில உள்ளன.
එකක් තමයි මාස 2.5 හෝ මාස 3 වී ප්‍රභේද හෝ සුදුසු කෙටි කාලීන භෝග වගා කිරීම සඳහා අවශ්‍ය බිත්තර බීජ සැපයීම කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව සිදු කරනවා.
2.5 மாதம் அல்லது 3 மாத போகத்திற்கான விதை நெல் விவசாய அமைச்சினால் வழங்கப்பட உள்ளது. தற்போது விவசாய திணைக்களத்தினால் அனுமதி வழங்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கான விதை நெல், தனிப்பட்ட விவசாய நிலங்களுக்கான விதை நெல்லை பயன்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
දැනට කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුවේ අනුමත ගොවිපළවල තිබෙන බීජත් ඊට අමතරව පුද්ගලිකව ලබා ගන්නා බීජත් මේ සඳහා භාවිතා කරන්න කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය දුන්නා.
தற்போது நடைமுறையில் உள்ள விவசாய நிலங்களில் அதிகமாக ஒரு ஏக்கருக்கு சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சோயாபோன் ஆகிய 5 பயிர்களுக்கு 1 லட்சம் வரை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ඒ වගේම පවතින වගාරක්ෂණ ක්‍රමය යටතේ වියවගාව සඳහා උපරිම වශයෙන් හෙක්ටයාරයකට රුපියල් ලක්ෂයක හානි ඒ සඳහා වෙච්ච කැබිනට් අනුමැතිය ඊයේ ලබා දෙනු ලැබුවා.
30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசு வணிக கூட்டுத்தாபனம் விலைமனு கோரியுள்ளது.
அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை விலை மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என அரசு வணிக கூட்டுத்தாபனத்தின் பொது முகாமையாளர் சமிலா இத்தமல்கொட தெரிவித்தார். உப்பை இறக்குமதி செய்து கைத்தொழில் அமைச்சு ஊடாக உப்பு தொழிற்சாலைகளுக்கு வழங்க உள்ளதாக அவர் கூறினார். 30,000 மெட்ரிக் டன்களுக்கு உட்பட்டு அயடின் கலக்காத உப்பை 2025 ஜனவரி மாதம் 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு அண்மையில் அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது.
யாழ் மாவட்ட இராணுவ கட்டளை தளபதியாக பொறுப்பேற்றுள்ள மேஜர் ஜெனரல் YMPM Yahampath வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகத்தை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனை யாழ் மாவட்ட இராணுவ கட்டளை தளபதியாக பொறுப்பேற்றுள்ள மேஜர் ஜெனரல் YMPM Yahapath ஆளுநர் செயலகத்தில் சம்பிரதாயபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினார். இருவரும் பரஸ்பர வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ஆளுநர் நா. வேதநாயகன் யாழ் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய காலத்தில் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் YMPM Yahapath யாழ் மாவட்டத்தில் பணிபுரிந்தமையை நினைவு கூர்ந்ததாக ஆளுநர் அலுவலகம் செய்தி வெளியிட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் விரைவில் சந்தித்து கலந்துரையாட தயார் என கட்டளை தளபதி ஆளுநரிடம் குறிப்பிட்டதாக ஆளுநர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை உடனடியாக தமது நாட்டிற்கு திருப்பி அனுப்புமாறு பங்களாதேஷின் இடைக்கால நிர்வாகம் இந்தியாவிடம் எழுத்து மூல கோரிக்கையை முன்வைத்துள்ளது.
பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக தமது நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என அந்நாட்டின் இடைக்கால நிர்வாகம் இந்தியாவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளது. பங்களாதேஷில் அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமைக்கு அமைய இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையிலான ஒப்பந்தத்துக்கு அமைவாக இந்தியாவிலிருந்து முன்னாள் பிரதமரை மீண்டும் பங்களாதேஷுக்கு அழைத்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக பங்களாதேஷ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 77 வயதான ஷேக் ஹசீனா அவருக்கு எதிரான கடுமையான மக்கள் எதிர்ப்பு போராட்டங்களினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தனது பதவியை விட்டு விலகி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். அதன் பின்னர் பங்களாதேஷில் கலாநிதி முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால நிர்வாகம் அமைக்கப்பட்டது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.